அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய அமைதியும் வற்றாத கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மறைந்த சத்திய சகாபாக்கள் சகாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களுக்கு பின் நல்லதை எடுத்து சொன்ன நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த JAMMAH என்னும் கடமையான தொழுகையிலே ஆரம்ப நேரத்திலேயே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் அளவில்லா பேரன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் சார்பாக 10 மாத கால செயல் திட்டம் என்ற திட்டத்தில அழகிய முன்மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பில 10 மாத கால செயல் திட்டமாக பல்வேறு விதமான தலைப்பிலே நாம் சில செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே கடந்த மாதமாக இளைஞர்களுக்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இளமை பருவத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்களோ அதை சொல்லக்கூடிய விதமாக இளைஞர்களுக்கான தர்பியாக்கள், இளைஞர்கள் வழிகட்டிவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு ஏற்றா போல இருக்கக்கூடிய பேரணிகள், அதாவது மது, புகை போன்ற விஷயங்கள் எல்லாம் மனிதர்களை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதற்காக பேரணிகளை மேற்கொண்டோம். இது போன்ற பல பிரச்சாரங்களை நம்ம சென்ற மாதம் செய்தோம். இந்த மாத பிரச்சாரமாக இணை வைப்புக்கு எதிராக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இணை வைப்பை எதிர்த்தார்கள். வமா கானல் முஷ்ரிக், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த நபி இணை வைப்பவராக இருக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இணை வைப்புக்கு எதிராக தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்த்து நின்றார்கள். ஒரு சமுதாயத்தை, எப்படிப்பட்ட சமுதாயமாக சிலை வணங்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை எதிர்த்து நின்றார்கள், தன்னந்தனியாக எதிர்த்து நின்றார்கள். இப்படி நம்மளுடைய பிரச்சாரங்கள் இருக்க வேண்டும். நம் எந்த விதமான ஒரு இணை வைப்பு இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாத கால செயல் திட்டமாக இணை வைப்பை வேற இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பிலே நம்ம இந்த மாதம் முழுவதும் பார்க்க இருக்கிறோம். அதிலே நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரபியுல் அவ்வலுடைய மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது, பெரும்பாலும் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது மௌலிது தான். இந்த மாதம்னாவே என்ன, மௌலிது தான். நேற்றைய தினம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பள்ளிவாசல்களிலுமே பார்த்துட்டோம்னு சொன்ன பூந்தி, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், இந்த அதே போல ஆப்பிளை கட் பண்ணி வச்சிருக்கிறது, சாத்துக்குடி, திராட்சை, இது எல்லாமே இருக்கும். எல்லாம் முன்னாடி வச்சு அப்படியே பாத்தியா ஓதி இந்த 12 நாட்களும் அப்படிதான் இருக்கும். எல்லா இடங்களிலுமே இந்த மௌலிதை செய்யக்கூடியவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா கிராமங்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப அதிக அளவுல இருக்கும். 10 நாட்களிலுமே 10 நாட்கள் சாப்பாடு இருக்கும். சிட்டில கூட அந்த மாதிரி இருக்காது. இந்த 12வது நாள் மட்டும் சாப்பாடு போட்டுருவாங்க கலெக்ஷன் பண்ணி. ஆனால் கிராமப்புறங்கள் எப்படின்னு சொன்னா ஒவ்வொரு வீடுகளையும் தினம் தினமும் நெய்சோறு போட்டு கூப்பிட்டு அவங்கள பாத்தியா ஓதி மௌலது ஓதி இது போன்ற காட்சிகள் எல்லாம் செய்யக்கூடியதை நான் பார்க்கிறோம். அந்த சிறு பிள்ளைகளா அதிகமாக அழைத்து பாட்டு பாட சொல்லி இது போன்ற ஏராளமான விஷயங்கள் இந்த மௌலிதின் பெயரால் இந்த இணை வைப்பை செய்யக்கூடிய அதிகமான காட்சிகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நோக்கம் சரிதான். என்ன சொல்றாங்க? நாங்க அதிகமாக நபிகளாரை நேசிக்கிறோம், விரும்புறோம், நாங்க மதிக்கிறோம் என்று சொல்றாங்க. அது மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா மார்க்கமே நமக்கு சொல்லி காட்டு, மார்க்கமே சொல்றது. அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல பல வசனங்களை சொல்லி காட்டுறான். நீங்க அல்லாஹ்வை அதிகமாக விரும்பி நேசிக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமாக நேசிக்கணும். எந்த அளவுக்கு தாயை விட, தந்தையை விட, பெற்றோரை விட, அனைவரையும் விடவும் நீங்க அதிகமாக நேசிக்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல வசனங்களை சொல்லி காட்டுறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர்கள் கூட புகாரில வரக்கூடிய 15வது வரக்கூடிய ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மயின். நீங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா உங்களுடைய தாயை விட, உங்களுடைய தந்தையை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, ஏனைய மக்களை விட, அனைவரையும் விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க அதிகமாக நேசிக்காதவரை இறை நம்பிக்கையாக கொள்ளவே மாட்டீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய செய்தி, நாம் நம்மளுடைய உயிருக்கு மேலாக, எல்லாருக்கும் மேலாக, நம்ம பிள்ளையை அதிகமா நேசிக்கிறோம், அதை விட அதிகமாக யாரை நேசிக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர்களை நேசிக்கிறோம். இதுதான் நமக்கு ஏன் நாம் அப்பதான் ஈமான் கொண்டவராகவே முடியும். இதுதான் மார்க்கத்துல சொல்லப்பட்ட ஒன்று. அப்ப நாம் அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம்னு சொன்னா எப்படி நேசிக்கிறோம்? அதே நமக்கு மார்க்கம் கத்துக் கொடுத்திருக்குல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல வாழ்ந்த அந்த மக்கள் எப்படி நேசிச்சாங்க, எப்படி நேசிக்க சொன்னாங்க, சஹாபாக்கள் எப்படி நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, அதுதாங்க முக்கியம். இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. பெற்றோர்களை நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னா எப்படி நேசிப்போம்? அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை நம்ம செய்யணும், அவர்களுடைய பேச்சை நம்ம கேட்கணும். இதெல்லாம் தானே முக்கியம். அதை விடுத்துட்டு நம்ம வாழும் பொழுது அவங்களுடைய எந்த பேச்சையும் கேட்கல, அவங்கள மதிக்கவே இல்லை, எதையுமே செய்யல. ஆனா இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள வழிபடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோமே, இதுதான் அவங்கள மதிக்கிறதா? இதுதான் அவங்கள நேசிக்கிறதா? அதை தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். எதை செய்யணும்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொன்னார்களோ, எதை மார்க்கமாக கற்றுத்தந்தார்களோ அதை செய்வதுதான் ISLAM. அதை செய்வதுதான் நமக்கு கட்டளை. அவர்களுக்கு கடிப்பணிந்து அவர்கள் எதை சொன்னார்களோ அதிலே நாம் சரியான முறையில செய்தால் அதுதானே அவங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டதாகும், அவங்க நேசிக்கிறதாகும். அவங்க என்ன நமக்கு சொல்லிட்டு போனாங்களோ அதை சரியான முறையில சொல்வது தானே ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என்னுடைய பெயர்களை நீங்கள் கேட்டால் என் மீது ஸலவாத் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சொல்லணும் அதிகமா. அது இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளா அண்ணலம் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமாக நீங்க ஸலவாத் சொல்லுங்க சொன்னாங்களே, அதை யாருமே அந்த சமூகம் செய்யறது இல்லைங்க. அதுதானே முக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி கத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஸலவாத்துல எப்பேற்பட்ட துவா இருக்கு தெரியுமா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், இறைவா இந்த முகம்மதுக்கு அருள் புரி, வலாலி முகமது அவருடைய குடும்பத்தாருக்கு அருள் புரி, கமா சல்லைத அலா இப்ராஹீம வலாலி இப்ராஹிம், எப்படி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் புரிந்தாரோ, எப்படி அவருடைய குடும்பத்துக்கு அருள் புரிந்தாயோ, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருள் புரி என்று கேட்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த பிரார்த்தனை சமுதாயம் செய்தார். இப்ப எதை கற்றுக் கொடுத்தார்களோ, எதை சொல்ல சொன்னார்களோ அதுக்கு மாற்றமாக நடக்கும். பாருங்க, பாங்கு சொல்றாங்க. பாங்கு சொல்லும் பொழுது பாங்குக்கு முன்னால சொல்றாங்க. பாங்குக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் பெயரால் நம்ம ஸலவாத் சொல்லலாம், காட்டி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது? பாங்கு அல்லாஹ் அக்பர் சொல்றதுக்கு முன்னாடியே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் அல்லாஹு அக்பர் எல்லாம் ஆரம்பிச்சிடும். இது யாரு கற்றுக் கொடுத்தாங்க? எதை சொன்னாங்க? பேருக்கு அப்புறம் தானே சொல்ல சொன்னாங்க, முன்னாலே நான் சொல்ல சொன்னாங்க. இதுதான் இன்னைக்கு சமுதாயத்தில் நடந்தது. எதை சொல்ல வேண்டுமோ அதை சரியான முறையில சொல்லாமல், எதை கற்றுத்தர வேண்டுமோ அதை சரியான முறையில கற்றுத்தராமல், செய்ய வேண்டியதை விட்டுவிடக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நாம் நேசிக்கிறோம்னு சொன்னாங்க. எப்படி நேசிக்கிறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்களோ அப்படி நேசிக்கிறோம். பாருங்க, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் மதுவை அருந்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மதுவை தன்னுடைய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் மதுவை தடை செய்து விட்டான் என்ற செய்தி கேட்ட உடனே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை தடை செய்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்ட உடனே அந்த மக்கள் எப்படி ஆனாங்க? ஆறு மாதிரி ஓடிச்சு, ஆறு மாதிரி ஓடிச்சு. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றம் வந்துச்சு. ஒருவர் மதுவிலிருந்து விடுபடுறதுன்னு சொன்னா சாதாரணமான காரியம் இல்லை. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல போய் பாக்குறா, என்னென்னமோ செஞ்சு பாக்குறா, விடுபட முடியல. ஆனால் ஒரே ஒரு ஒற்றை வார்த்தைக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வார்த்தைக்கு அந்த மக்கள் அப்படியே கட்டுப்பட்டாங்கன்னா, இதுதானங்க நேசம், இதுதானங்க தேவை. இதை தானே அல்லாஹ்வுடைய தூதர்கள் மக்களிடத்தை எதிர்பார்த்தாங்க. தான் ஒன்றை சொன்னால் அதிலே மக்கள் சரியா இருக்கணும், செய்யக்கூடியவங்களா இன்னைக்கு எப்படி இருக்கு? மௌலுதுன்ற பேர்ல இணை வைக்கக்கூடிய காரியத்தை தவிர அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. மௌலுதுன்ற பேர்ல சின்ன சின்ன பிள்ளைங்களா உட்கார வச்சு சினிமா பாடல்களை பாடிட்டு இருக்காங்க. பாட்டு அந்த மாதிரி இருக்கு. பார்த்தவங்க சொல்லி நீங்களே பல YOUTUBE ல எல்லாம் பாருங்க, பாடுறாங்க. வாரும் நபியே நீ வாரும் நபியே உட்கார்ந்து பாடுறாங்க. என்ன பாட்டு தெரியுதா? என்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்சேன்னு வரக்கூடிய பாட்டு. இது நம்மளால ஒரு சும்மா மேடையில நம்மளால சொல்ல முடியல. பள்ளிவாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்துக்கிட்டு ஒரே கூட்டமா உட்கார்ந்துட்டு இது மாதிரி பல பாடல்கள். அந்த பாடல்கள்லாம் நம்ம காட்சிகளை பார்க்க முடியாது. அது மாதிரி கிளாமரா வரக்கூடிய பாடல்களை வச்சுட்டு கூட அவ்வளவு விதமான விஷயங்கள் இன்னைக்கு சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா சமுதாயம் எங்க சென்றுகிட்டு இருக்கு? அது மட்டும் இல்லாம இதுல அந்த மௌலிதுல வரக்கூடிய பல விதமான வார்த்தைகள், அவ்வளவு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பல்வேறு விதமான வார்த்தைகள் அதுல இருக்கிறது. அதுல ஒரு இடத்துல ஒரு அந்த கஃபார் ஹத்தாயா, நீங்கள் தான் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய வார்த்தை அதில் இருக்கிறது.
இதைதான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு கத்துக் கொடுத்தாங்களா? ஒரு பெண்மணி, ஒரு சின்ன ஒரு குழந்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வரும் பொழுது அது பாட்டு பாடுது. என்ன பாடுது? நாளைக்கு நடக்கக்கூடியதை அறியக்கூடியவரே அப்படின்னு ஒரு பாட்டு பாடும்போது அல்லாஹ்வுடைய தூதர் நிறுத்தினாங்க. அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லாத. ஏன்? அதை அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர நாளை நடைபெறுவது யாராலும் அறிய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னை அதே அளவுக்கு அதிகமா புகழ்ந்துடாதீங்க, என்னை ஏதாவது புகழணும்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அந்த அன அபுதுக்குன்னு சொன்னாங்க. என்ன அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க. ஆனா அவருக்கு அல்லாஹ்வுடைய அடிமை தவிர எதுவுமே இல்லை. இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் விரும்பினாங்க. இதை தானே நம்ம செய்யணும். அதை விட்டு விட்டு அல்லாஹ்வுக்கு நிகராக செய்யக்கூடிய பல்வேறு விதமான காட்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோமே, எப்பேற்பட்ட ஒரு இடத்துல கொண்ட விடுது, இணை வைப்பில் கொண்டு விடலையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி முஸ்லீம்ல 3541 வரக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னப்போ, மன் அமில அமலன் அலைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத். நான் இந்த மார்க்கத்திலே ஒன்றை உங்களுக்கு சொல்லிட்டேன்னு சொன்னா, எதற்கு நீங்கள் கட்டுப்படணும்னு சொல்லிட்டேன்னு சொன்னா அதுக்கு நீங்க கட்டுப்படணும். நான் சொல்லாத ஒன்றுக்கு இந்த உலக சமுதாயத்தில் நீங்க கட்டுப்பட்டீங்கன்னு சொன்னா அது நிராகரிக்கப்படும் சொன்னாங்க. நான் ஒண்ணு சொல்லல, நான் செய்ய சொல்லி உங்களுக்கு சொல்லல, ஆனால் அதை நீங்க செய்கிறீர்கள், அது இந்த மார்க்கத்திலே நிராகரிக்கப்படும் சொன்னாங்களே. அப்படிப்பட்ட நிராகரிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மௌலிதை அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய காலகட்டத்தில் ஓதுனாங்களா? அவர்களுக்கு பிறகு வரக்கூடிய சஹாபாக்கள் ஓதி மௌலிதுல அவங்களுக்கு என்ன வார்த்தைன்னு தெரியுமாங்க? காலகட்டத்தில் இருந்துச்சாங்க. அல்லது அவர்களுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதினார்களா? சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதினார்களா? மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதினார்களா? அல்லது அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதினார்களா? ஒருவேளை அவர்கள் ஓதினாலும் அதுவும் மார்க்கம் கிடையாது, அதுவும் சொல்லப்படல. அவர்களே ஓதல, அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள் யாருமே ஓதல. அவர்களுக்கு பிறகு யாரோ ஒரு ஆள், யாரோ ஒரு நபர் இந்த சுபஹான மௌலித், அது பேரை பாருங்க, பேரு மௌலிதுன்ற பேருக்கு முன்னாடி இந்த சுபஹான மௌலித், சுபஹான அல்லாஹ்விற்கு மட்டுமே உரிதாக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் சுபஹான். சுபஹான் அல்லாஹ்னு சொல்றோமே, அது என்னங்க? இறைவன் தூயவன், பரிசுத்தமானவன். பரிசுத்தமான மௌலிதுன்னு அதுல ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, இப்ப நம்ம சாப்பிடணும்னு வைங்க. சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன சொல்றோம்? பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிடணும். ஒரு ஹராமான சாப்பிட ஒருத்தர் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிட்டா என்ன இருக்கும்? அதுதான் எதுக்கு முக்கியத்துவம் அதுல. இப்போ ஒருத்தர் மது அருந்தாருங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி யாருன்னா கரெக்ட் ஆகுது. எவ்வளவு எவ்வளவு பெரிய தப்பான ஒரு காரியம், எப்பேற்பட்ட தப்பு அது.
அதை ஒருவர் இப்ப நீங்க எதை கண்டு பாப்பீங்க? மதுவா பாப்பீங்களா, பிஸ்குலா பாப்பீங்களா? என்னடா மதுவா அடிக்கிறா, இவன் பிஸ்குலா சொல்லி அடிக்கிறான், இவனு தப்பா சொல்லுவோம். இப்ப செயல் எப்படிப்பட்ட செயல், சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, எப்படிப்பட்ட வார்த்தை இருக்கு, செயல் எப்படிப்பட்ட வார்த்தை செயல். இப்ப இதெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம இதற்கு கலங்காணக்கூடியவர்களாக இந்த பிரச்சாரத்திற்கு இந்த ஒவ்வொரு வருடம் நடந்து கொண்டே இருக்குது. இதுதான் சமுதாயத்தில் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே அதிக அதிகமாக பிரச்சாரம் செய்தாங்க. இந்த இணை வைக்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இணை வைப்பு ஒவ்வொன்றும் இருக்கக்கூடாது. அல்லாஹ் தான் நாடிய ஏதாவது ஒரு மனிதன் பாவம் செய்யறாங்க, பாவம் செய்யாத மனிதனே உலகத்துல கிடையாது. எத்தனையோ பாவங்களை மனிதன் செய்யறான். ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் நாடுன்னு சொன்னா சில பாவங்களை மன்னிப்புங்கிறான். அல்லாஹ் நாடா, அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும் எந்தெந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்னு, அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட பாவத்தை நான் நாடினால் மன்னிப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனால் இணை வைப்பை தவிர, இணை வைப்பு ஒருத்தர் இருக்கா ஒரு காலம் அல்லாஹ் மன்னிக்கும். எப்பேற்பட்ட நன்மைகள் செஞ்சாலும் சரி, ஒருத்தர் வாரி வாரி கொடுத்திருந்தாலும் சரி, அள்ளி அள்ளி வழங்கியிருந்தாலும் சரி, என்ன செஞ்சிருந்தாலும் அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்தால் அது ஒரு மனிதனை நரகத்துல கொண்டு போய் தான் சேரும். அதுதான் பாவம். அதுதான் அல்லாஹ் திருமறை குர்ஆனில 5வது அத்தியாயம் 72வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி பாருங்க, அல்லாஹ்விற்கு கட்டுப்படாம அல்லாஹ்விற்கு யார் இணை கற்பித்து விட்டார்களோ அல்லாஹ் அது அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராம் ஆக்கிட்டான். அல்லாஹ் யாருக்கு இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராம் ஆக்கிட்டான். இப்ப சொர்க்கமே ஒரு மனிதனுக்கு இல்ல. எப்பேற்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது இந்த இணை வைப்பு என்ற ஒன்று. அது இணை வைப்புக்கு உண்டான அனைத்து விதமான வரிகளுமே இந்த மௌலிதில இருக்கும் பொழுது இந்த மௌலிதை ஒருவர் செய்து கொண்டிருக்காங்க சொன்னா இதற்கு எதிராக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம அப்படியே நம்ம அவங்க என்னங்க அவங்க ஓதிட்டு போறாங்க, அவங்க அல்லாஹ்வுடைய தூதரவர்களை தானே நினைக்கிறாங்க, அல்லாஹ் தானே இப்படியே நம்ம நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை யார் செய்தாலும் அதை தடுக்கக்கூடிய ஒரு பணி நம்மளிடத்துல இருக்கிறது. அதை நாம் அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரவர் தன்னுடைய ஒவ்வொரு பிரச்சாரத்திலையுமே செய்த அதிகமான ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான பிரச்சாரங்கள் செய்த வார்த்தை இன்ன அஸ்தக்கல் ஹதீஸி கிதாபுல்லாஹ். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். அல்லாஹ் ஒண்ணு சொல்லிட்டானா அவ்வளவுதான், அதுக்கு வேற மாற்றுக்கிறதே கிடையாது. அக்ஸல் ஹைரல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடைமுறையில நாம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதிலே ஒரு நடைமுறையை வகுத்திருக்கிறான்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை தவிர எதுவுமே கிடையாது. வஷர்ருல் உமுரி முஹதஸத்துஹா ஃபகுல்லு முஹதஸத்தின் பித்ஆ ஃபகுல்லு பித்அத்தின் தலாலா ஃபகுல்லு தலாலத்தின் ஃபின்னார்.
இந்த மார்க்கத்திலே எதையெல்லாம் புதிதாக உருவாக்குகிறீர்களோ ஒவ்வொன்றும் பிதஅத்துகள், ஒவ்வொரு பிதஅத்தும் உங்களை நரகத்திலே கொண்டு போய் தான் சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக மக்களுக்கு உரையாற்றி கொண்டே இருந்தார்கள். அப்படி புதிதாக நுழைவிக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த மௌலிது. இந்த மௌலிது இந்த மாதம் ஓதப்படுகிறது. எல்லா பட்டி தொட்டு எங்களும் எந்த கிராமத்துல போனாலும் எங்க பார்த்தாலும் சின்ன சின்ன பிள்ளைகளை எல்லாம் அழைத்துட்டு கொண்டு போய் நரகத்திலே தள்ளக்கூடிய இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சாரத்தை நாம் அனைவரும் சேர்ந்து தான் செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கு. இதை பத்தி நம்ம உணர்ந்திருக்கிறோமா? நபிசல்லாஹு சொன்னார்கள், இறுதி ஹஜ்ஜி பேர் சொன்னாங்க, பள்ளி அன்னி வரவாய என்னிடத்துல ஒரு செய்தி கேட்டுட்டீங்களா, மக்களிடத்தை கொண்டு போய் சேருங்கன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா அல்லாஹ்வுடைய தூதர்கள்? ஒரு செய்தி கேட்டு மக்களிடத்தை கொண்டு போய் சேருங்க. புதுசு புதிதா மார்க்கத்துல உண்டாக்கப்பட்டதெல்லாம் பிதத்துன்னு சொன்னாங்களே, அது வழிகேடுன்னு சொன்னாங்களே, நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் சொன்னாங்களே. இந்த ஹதீஸை நாம் விளங்கி இருக்கிறோமே. நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்த பந்தங்கள் அனைவரும் இதுல எத்தனை பேர் இதுல இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். பள்ளிவாசல் கேட்டீங்கன்னா நோட்டீஸ் எல்லாம் கொடுப்பாங்க, நோட்டீஸ் கொண்டு போய் கொடுங்க. அதுல எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதை நான் படிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்ச செய்தியை நம்ம அந்த மக்களிடத்தை கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்னா அவர்களை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒருவராக நம்ம இருப்போமே இல்லையா? இப்பேற்பட்ட நன்மை அது. நம்முடைய மரணத்துக்கு பிறகு வரக்கூடிய நன்மைங்க அது. அப்பேற்பட்ட நன்மைகளை இன்ஷா அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதம் இணை வைப்புக்கு எதிராக நாம் செய்யக்கூடிய பிரச்சாரத்தை களம் எடுக்கக்கூடிய ஒரு மாதம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோம்னு சொன்னா நம்ம இணை வைப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக பிரார்த்தனை செய்து என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பாரத சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் சார்பாக ஒவ்வொரு வருடத்திலேயும் இரண்டு தடவைகள் ஜும்மாவுடைய வசூல் தலைமைக்காக வசூல் செய்யப்படுகிறது. எதற்காக வேண்டி இந்த ஜும்மாவுடைய வசூல் செய்யப்படுகிறது சொன்னா, நம்முடைய ஜமாத்தின் சார்பாக சேவை நிறுவனங்கள் நிறுவி கொண்டு வருகிறது. அதற்காக ஜக்காத்துடைய வசூல்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான செலவுகள் அது செய்யப்படுகிறது. அது இல்லாமல் பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து கொண்டு வருகிறோம். நம்ம ஜமாத் சார்பாக மார்க்க பணியும் செய்கிறோம், சமுதாய பணியும் செய்கிறோம். இந்த மார்க்க பணியில நாம் மார்க்கத்தை ரீதியாக மக்களை உருவாக்க வேண்டும். முதல்ல என்ன அடிப்படையே நமக்கு என்ன மார்க்கம் தான். அந்த மார்க்க ரீதியாக நாம் மக்களை உருவாக்குவதற்கு அதிகமான மக்களை நம்ம ஆலிமுக்களை உருவாக்கி கொண்டிருக்கோம். MIC படிப்பு இருக்குது, அதற்கு வந்து இலவசமாக தான் நம்ம ஜமாத் சார்பாக நம்ம சொல்லித்தரோம். எந்த விதமான கட்டணமும் வழங்கப்படுவது கிடையாது. 4 வருடங்கள் படிப்பு, ஆனா எல்லாமே இலவசம் தான். உணவுல இருந்து அனைத்துமே, கல்வியிலிருந்து புக்ஸ் எல்லாமே இலவசமாக தரப்படுது. அது எதுல இருந்து தரப்படும் சொன்னா நாங்க கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் தான். அப்ப ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு நம்ம இது போன்ற ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துல மாவட்டங்கள் நடத்துறாங்க. இதெல்லாம் தலைமை சார்பாகவும் நடத்தப்படுது. தலைமை சார்பு பெண் ஆலிமாக்கள் உருவாகும். அப்ப மார்க்க ரீதியாக மக்கள் வந்து உருவாகும். இது இல்லாம சிறு பிள்ளைகளிலிருந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு மதரசாக்கள் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகைகளில அதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இப்படி பருவத்திலிருந்து பள்ளி படிக்கக்கூடிய பருவத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு நாம இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இது இல்லாம தாவா சென்டர்கள் மார்க்க ரீதியாக யாராவது ISLAM த்தை ஏற்றுக்கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா அவர்கள் செய்யக்கூடிய பல்வேறு விதமான அபிடவிட்கள், கத்தனாக்கள் என்று பல்வேறு விதமான விஷயங்கள் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இப்ப மார்க்க ரீதியாக நம்ம அதிக அதிகமான பிரச்சாரங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். யாருக்காவது குர்ஆன் கொடுக்கிறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாம் நம்ம செய்யக்கூடியதுக்கு உண்டான அந்த வசூல்களை நம்ம இது மாதிரியான ஜும்மாக்களின் மூலமாக நம்ம வசூல் செய்தது. இது இல்லாமல் சமுதாய ரீதியாக பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. நமக்கு தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். சென்ற வாரம் நடந்த செய்தி, ஒரு முதியவர் ட்ரெயின்ல வர்றார், ட்ரெயின்ல சாப்பிடுறாரு. ஒரு குற்றமா அது? நம்ம நாட்டுல ட்ரெயின்ல சாப்பிடக்கூடாதா? என்ன வேணா ஒருத்தர் என்ன வேணாலும் சாப்பிடலாங்க. அது நம்ம நாடு வழங்கி இருக்கக்கூடிய கொடுத்திருக்கக்கூடிய ஜனநாயக உரிமை. அதிலே தலையிடுவதற்கு எவனுக்கும் உரிமை. அது யாரா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகார உச்சத்தில் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, யாருக்கும் உரிமை கிடையாது. இது நமக்கு நாடு நமக்கு வழங்கக்கூடிய சட்டம். நீங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அவரை வந்து அடிக்கக்கூடிய வகைகளில் வயசானவர் கீழே விழுந்து கிடந்தாருன்னா கூட மனிதனை எதிர்கொண்டு போய் தூக்குவாங்க. எப்படி இன்னைக்கு மனிதனுடைய மனித நேயங்கள் செத்து கொண்டிருக்கிறது மக்கள். இப்ப இதுக்கு எதிராகவும் நம்ம பிரச்சாரங்கள் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். இது போன்ற விஷயங்கள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நடைபெறுகிறது ஒன்று. அது இல்லாமல் இஸ்லாமிய மக்களை அழித்து ஒழிக்கக்கூடிய பல்வேறு விதமான சட்டங்களையும் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா தெரியும், பொது சிவில் சட்டம் ஒன்று வந்துச்சு, CAA NRC சட்டம் வந்துச்சு. இது இல்லாம முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? வக்பு வாரிய சட்டத்தில் ஒரு நம்ம நாட்டுடைய சட்டத்தின்படி நம்ம நாட்டுல அவரவர்களுக்கென்று அந்த மத வழிபாடு சம்பந்தமாக சில சட்டங்கள் இருக்கிறது. அதுல நமக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த வக்பு வாரிய சட்டத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய மதத்தை சார்ந்தவர்கள் தான் போட்டிருப்பாங்க. நமக்கு நம்ம மார்க்கத்தை சம்பந்தம், ஏன்னா அவங்களுக்கு தான் மார்க்க சம்பந்த சட்டமா மார்க்கம் என்ன சொல்லப்படுது தெரியும். இதுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, திருடங்கையில சாவி கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி நாங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்ய போறோம், இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்துக்களை நாங்க பாதுகாக்க போறோம் என்ற அடிப்படையில திருடங்கையில சாவியை கொடுத்தா அவன் எப்படி திருடிட்டு போவானோ அந்த மாதிரி திருடர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. என்னவா, இதுல எல்லாரும் இருக்கலாம், எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இதுக்குள்ள இருக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு மோசடி பாருங்க. உங்களுக்கு என்ன தெரியும், அது அந்த அதிகாரத்துல அவங்க நியமிக்கலாம். வக்பு வாரிய அந்த பொருளாதாரத்தை அந்த சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல யாரா பிற மக்களை கொண்டாந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இது போன்ற காரியங்களுக்கு எதிராக நம்ம கலந்தாகணும். இன்னைக்கு அதனுடைய அடிப்படையில நம்ம ஜமாத் சார்பாக ஒவ்வொரு கிளைகளுக்கும் நம்ம அந்த சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கோம். அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த எல்லாரும் ஸ்மார்ட் போன் இங்க வச்சிருப்போம். ஒவ்வொரு ஸ்மார்ட் போன்லையும் ஒவ்வொரு இமெயில் ஐடி இல்லாம அது ஓப்பனே ஆகாது. இப்ப இமெயில் ஐடிக்கள் ஒவ்வொரு போன்லயுமே இருக்கும். உங்களுடைய மெயில்ல இருந்து, உங்களுடைய அந்த மெயில் ஐடியில இருந்து நீங்க அந்த கிளையில சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்ல போய் நீங்க உள்ள போய் போனீங்கன்னு சொன்னா அது வந்து அரசாங்கத்துக்கு போகுது. உங்க மொபைல் சார்பாக இந்த சட்டத்தை நான் எதிர்க்கிறேன், இது போன்ற விஷயத்தை நான் எதிர்க்கிறேன் என்ற பதிவு கூடிய வகைகள்ல நீங்க இன்ஷா அல்லாஹ் அந்த அந்த செயல் திட்டமாக இது போல எல்லாமே சரி. இப்ப அந்த ஆன்லைன் வாரியில் நம்ம செய்யறோமே, இதுக்கும் பொருளாதாரம் தேவைப்படும். இதுக்காக நம்ம ஆள்களை நியமிக்க வேண்டியது இருக்கு, அதுக்காக மக்களை போட வேண்டியது இருக்கு. இப்படி பல இந்த மாதிரி அனைத்து விதமான செலவுகளும் நம்ம இந்த ஜமாத்தின் வசூல் மூலமாகவும் நம்ம செய்யப்படுகிறது. அதே நீங்க இன்ஷா அல்லாஹ் விளங்கிக்கணும். இது போன்ற ஏராளமான செலவினங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் தான் சொல்லியிருக்கோம். அதிக அதிகமான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கு. அதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணியாக இருப்பது பொருளாதாரம். பொருளாதாரம் இல்லைன்னா எதுவுமே எங்க ஒரு குடும்பத்துக்கு பொருளாதாரம் இல்லைன்னா என்ன யோசனை பண்ணிப்பாங்க. ஒரு குடும்பம் இருக்குங்க, காசு பணம் இல்லை, எப்படி என்ன நடக்கும்? எதுவுமே நடக்காது, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். அது போலதான் ஒரு நிறுவனம் நடக்கணும்னு சொன்னா பொருளாதாரம் அதிக அதிகமாக தேவைப்படுகிறது. அடுத்த வாரம் ஜும்மாவுடைய வசூல், அதுக்காக வசூல் செய்யப்படுகிறது. நல்லா உள்ளத்துல வாங்கி வச்சுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜும்மாவுடைய வசூலை தாராளமாக தாராளமாக அள்ளி கொடுங்க. அது எந்த அளவுக்குன்னு சொன்னா நாளை மறுமை வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நன்மையாக இருக்கும். நல்லா சொல்லி காட்டானே, மசூலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸல ஹப்பத். யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கிறார்களோ அதற்கு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு விதை என்று அல்லாஹ் சொல்றான். எப்படி அந்த ஒரு விதையை வந்து அந்த உலகத்திலே உதாரணத்துக்கு பார்க்கிறோம். ஒரு விதையை போடுங்க, ஒன்னே ஒன்னா முளைக்குது. எந்த விதையை வேணா எடுத்துங்க. ஒரு மாம்பழ விதையை போடுறாங்க, எவ்வளவு மாம்பழம் வரும்? ஒண்ணு ரெண்டா வரும்.
ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வரும். ஒரு நெல் விதை போடுங்க, ஒன்னே ஒன்னா காட்டுது. ஒரு கதிர்ல ஏராளமான இது வருது. அதுல இருந்து ஏராளமான கதிர்கள் இருந்து அவ்வளவு நெல்மணிகள் வருது. அப்ப ALLAH ஆயிரக்கணக்கில் நமக்கு நன்மைகளை அதிக அதிகமாக தரக்கூடியவனாக இருக்கிறான். இன்ஷா ALLAH அதிகமான பொருளாதாரத்தை அடுத்த வரக்கூடிய ஜும்மாவில இன்ஷா ALLAH தலைமைக்காக வசூல் செய்யப்படுகிறது. அதற்காக அதிகமான பொருளாதாரத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.